We need Annamalai one second Annamalai. Annamalai அண்ணன் மீண்டும் மாநில தலைவராக வரணும்னு சொல்லிட்டு டெல்லி பாஜக தலைமைக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்கேன். அது ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமா அனுப்பியிருக்கேன். இது வந்து கவனம் ஈர்ப்புக்காக நம்ம அனுப்பியிருக்கோம். ஒன்பதாம் தேதி தான் குழு கூட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு முடியுதோ அனுப்புவோம். அது போக எந்த ஒரு பாஜக மாநில தலைவருக்கும் இந்த மாதிரி கவன ஈர்ப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க. இதனால அண்ணாமலை அண்ணனுக்குமே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். என்னன்னா, நமக்காக இத்தனை தொண்டர்கள் வந்து போஸ்ட் அனுப்புறாங்க, இத்தனை தொண்டர்கள் வந்து இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லையும் வந்து நம்மளுக்கோசரம் பேசுறாங்கன்னு அண்ணாமலை அண்ணனுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா அவர் நம்மளுக்கோசரம் உழைச்சிருக்காரு, கட்சியை இவ்வளவு தூரம் வளர்த்திருக்காரு. அவருக்கு நாம் ஏதாச்சும் ஒண்ணு நன்றி கடனா திருப்பி கொடுக்கணும்ல, அதை வந்து நான் ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலியமா கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் போஸ்ட் அனுப்புங்க. டெல்லி தலைமைக்கு தெரியட்டும், பாஜகவோட தமிழகத்துல ஒரு மாநில தலைவருக்கு இவ்வளவு இளைஞர் பட்டாளம் ஆதரவா இருக்குன்னு தலைமைக்கு தெரியட்டும். We need Annamalai one second Annamalai. Annamalai அண்ணன் மீண்டும் மாநில தலைவராக வரணும்னு சொல்லிட்டு டெல்லி பாஜக தலைமைக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்கேன். அது ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமா அனுப்பியிருக்கேன். இது வந்து கவனம் ஈர்ப்புக்காக நம்ம அனுப்பியிருக்கோம். ஒன்பதாம் தேதி தான் குழு கூட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு முடியுதோ அனுப்புவோம். அது போக எந்த ஒரு பாஜக மாநில தலைவருக்கும் இந்த மாதிரி கவன ஈர்ப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க. இதனால அண்ணாமலை அண்ணனுக்குமே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். என்னன்னா, நமக்காக இத்தனை தொண்டர்கள் வந்து போஸ்ட் அனுப்புறாங்க, இத்தனை தொண்டர்கள் வந்து இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லையும் வந்து நம்மளுக்கோசரம் பேசுறாங்கன்னு அண்ணாமலை அண்ணனுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா அவர் நம்மளுக்கோசரம் உழைச்சிருக்காரு, கட்சியை இவ்வளவு தூரம் வளர்த்திருக்காரு. அவருக்கு நாம் ஏதாச்சும் ஒண்ணு நன்றி கடனா திருப்பி கொடுக்கணும்ல, அதை வந்து நான் ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலியமா கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் போஸ்ட் அனுப்புங்க. டெல்லி தலைமைக்கு தெரியட்டும், பாஜகவோட தமிழகத்துல ஒரு மாநில தலைவருக்கு இவ்வளவு இளைஞர் பட்டாளம் ஆதரவா இருக்குன்னு தலைமைக்கு தெரியட்டும்.